இது உங்கள் கனவு ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க இந்த மகா சிவராத்திரி வாரத்தில் ஓர் அற்புத வாய்ப்பு நானா நானி செவன்

அப்புறம் ரெண்டாவது தரவை பார்த்தது வந்து ஒருவேளை இளையராஜ் சார் இந்த ஆலியை கே வீடியோலாம் எதை கேட்டிருந்தாருன்னா அதுக்காக சொல்கிறேன் இளையராஜு சாரோட ரெண்டாவது படத்துக்கு ஏவிஎம் சரவணன் வந்து சரவணன் சார் வந்து சக்திவேல் ஒரு படம் புக் பண்ணிட்டாரு கம்போசிங்கு போய் உக்காடுறோம் அதுக்கு முன்னாடி தான் புருஷலட்சுமி ஒரு படம் ஓடி இருக்குது அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் சார்ந்து பெரிய ஹிட்டு அதனாலே அந்த மாதிரி ஒன்று வேணும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து சரவணன் சார் அவங்க பிரதர்ஸ் எல்லாம் சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு போய் கம்போஸிங்கை உட்கார்ந்தோம் உட்காந்தவுன்னே அவர் என்ன சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் சொன்னேன் எந்த மாதிரி டைப்பில் வேணுன்றீங்க அப்படின்னா நான் விழி எம்ம ராஜகாலி எம்ம பால தாயம்மா தாயம் வங்காரும் மாயம் நான் பாட்டு அந்த பாட்டை ஃபுல்லாக சும்மா அப்போ அப்போ தான் அதுக்கு முன்னாடி பாடலான்றதுனால ஃபுல்லாக நான் அவர் ஒரு வரும் கேட்க வந்தேன் தாயம்மா அப்படின்ட்டு அது மாதிரி எமோஷனல் ஆகிட்டு அதுக்கப்புறமா அவர் அவர் மெலடி வரணும் சார் அப்படியே அவர் திருத்திட்டே இது பண்ணார்

என்ன சுச்சுவேஷன்னாரு சார் இது ஒரு டூட்டு தான் சார் ஒரு பெரிய சுச்சுவேஷனில் ஒரு இமேஜினேஷன் டூட்டு தான் சார் அப்படியா ஏதாவது இன்ஸ்பிரேஷனுக்கு பாரு பாரு அப்படின்னாரு நான் டக்குனு இவரதான் நினைச்சேன் ஓகே ராமராஜன் சார் நினச்சிட்டு அப்படின்ட்டு இது பண்ணீங்கன்னா நான் போட்ட பாட்டேன் அப்படியே சந்தோஷம் சரணு சார் இருக்கு உடனே இமீடியட்டாக அந்த ரிதத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் ஒரு ஆன்மீனத்தில் மல்லிகை மட்டு மனசுன்னு சொல்லி உடனே கொடுத்தாரு அந்த ட்யூன் அந்த மல்லிகை மட்ட சாங்கு பெரிய ஹிட் இன்னைக்கும் இருக்கு ஸோ இதில் ஸோ என் வாழ்க்கையில் நடக்கிற அந்தந்த சம்பவங்கள் எல்லாமே நடந்த ஒருத்தர் வருவார் அவர் ராமராஜ் ராமராஜ் ஸோ எனக்கு மறக்க முடியாத ஒரு நண்பர் இதெல்லாம் என்ன கூப்பிட்டோம் ஆக்சுவலா நான் வந்து எயிட்டி செவனில் எனக்கு மேரேஜ் ஆகிட்டு எனக்கு ஒய்ஃப் வந்து திருவண்ணாமலை திருவண்ணாமலைக்குள்ள நான் போகிறேன் அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மூணு மாதம் ரெண்டு வருஷம் வச்சு போறேன் ஆனால் ஊருக்குள்ளே போக முடியல திருவண்ணாமலைக்குள்ளேயே போக முடியுது அவ்வளோ தூக்கம் என்னப்பா என்ன ஏதாவது புது போகிற மாதிரி சார் இங்கே அதுன்னு அதில் இல்லை சார் ஊர் கூட கூட்டம் திருவண்ணாமலை கூட கூட்டம் அதாவது இதுக்கு ஒரு ந அண்ணாமலை ஜோதி வர மாதிரி இருக்கும் என்னன்னு கேட்டால் ராமரா சார் மீட்டிங் போயிருக்குது அப்படியே ஒரு கூட்டம் அப்படி அந்த கூட்டத்தில் பாருங்கள் இந்த கூட்டத்தில் பாருங்கள் போய் அதெல்லாம் அதெல்லாம் மறக்கலாம் எப்படி எதுவுமே சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து சொன்னார் ஒரு தருவாய் ஐயோ நான் பயந்துருக்கேன் சார் அவருக்கு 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 இருந்த மாதம் இந்த ஓப்பனிங்கில் எதோ கரெக்டாக இல்லையோ நமக்கு பயங்கர போட்டி இல்லை அப்போ முன்னாடி போயிட்டு போயிட்டுருக்கார் அப்படின்னு ரொம்ப பயந்துக்கிறாரு அந்த மாதிரி ஒரு உண்மையாகவே மக்கள் நாயகன் தான் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் காலத்துலேருந்து நான் ரெகுலராக ஒரு பாஸ்கர் எடிட்டர் அப்படின்னு அவருடைய டீம் ஒன்று பெரிய டீம் இருக்கும் அவருடைய பசங்க எடிட்டர்ஸ் அவருக்கு அசிஸ்டன்ஸ் எல்லாம் எடிட்டர்ஸு இந்த மாதிரி ஒரு பெரிய டீம் உள்ள இடம் வந்து பாஸ்கர் எடிட்டர் பாஸ்கர் அங்கே தான் பாரதராஜா சார் ரங்கராஜ் ராம அப்படி எல்லாம் வரும்போது சாரை வருவார் ராம் சார் அசிஸ்டன்ட் இருந்து அசோசியேட்டாக இருந்து இவரு டைரக்ட் இருந்து எல்லாமே அவர் பார்த்துட்டு இருக்கு அதுக்கப்புறமா அவர் துணி துறிப்பாக அப்படி இருப்பார் அவர் வந்து அவர் அசிஸ்ட் டேரெக்டர் தான் டேரெக்டர் தான் எல்லா வேலையும் செய்வார் அதுக்கப்புறமா அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணார் தூக்கிட்டு போய் மேரேஜ் பண்ணாரு பெரிய பிரச்சனை அவங்க வீட்டில் எல்லாத்தையும் மீறி தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணார் அந்த மாதிரி அப்படியே எல்லாம் நான் பார்த்தேன் அவரை நான் வந்து ஒரு பத்து வருஷம் நைன்டீன் எயிட்டி ஒன்ல இருந்து நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்றேன் ஆக்சுவலா எயிட்டி நைன்ல வரைக்கும் நான் எந்த படம் ஒர்க் பண்ணாலும் அந்த படம் வந்து ஒன்று ரிலீஸ் ஆகாது இல்ல ரிலீஸ் ஆச்சுன்னா ஓடாது இல்லைன்னா அப்புறம் நாலு வாரம் அதுக்கப்புறமா இருபத்தஞ்சு நாள் அதுக்கப்புறம் ஐம்பது நாள் ஆண்கள் நம்பாது அப்படி போயிட்டு இருந்த போது எனக்கு முதல் முதல் வந்து ஒரு வெற்றி படத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டர் நான் ஒர்க் பண்ணேன்னா அந்த படத்து பேர் வந்து ராஜா ராஜா தான் அந்த இ ராம்தாஸினுடைய ரெண்டாவது புறம் அது ஒரு டேரக்டர்கிட்ட ரெண்டு படம் ஒர்க் பண்ணது நான் அந்த புத்த அவர்கிட்ட தான் ஸோ அது மாதிரி நான் ஒரு பதினாலு டைரெக்டர்கிட்ட ஒர்க் பண்ணேன் ஆனால் முதல் முதல்ல இப்போ இன்றைக்கும் என்னுடைய ஆஃபீஸில் நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு நிறைய ஷீல்டுஸ் இருக்குது அப்போல்லாம் நூறு நாள் வெள்ளி விழா இதெல்லாம் நிறைய ஷீல்டு வாங்குவோம் இல்லையா அதில் புது வசனத்துக்கு முன்னாடியே அக்ஸண்டேட்டராக நான் வாங்கின முதல் ஷீல்டு வந்து ராஜா ராஜா தான் அது அதுதான் இன்றைக்கே இருக்கும் இந்த பக்கம் ராமராஜன் சார் இந்த பக்கம் இளையராஜா சார் அந்த ப்ரொடியூசர் வந்து நிவாஸ் கேமராமேன் நிவாஸ்ன்னு டேரக்டர் வந்து ராம்தாஸ் இ ராம்தாஸ் சமீபத்தில் அவர் நம்மளை விட்டு போயிட்டாரு ஸோ அந்த காலத்தில் வந்து எனக்கு தெரியும் அதுக்கப்புறமா நான் ட நான் வந்து ஒரு நாற்பத்தி ஆறு படம் இன்னும் டைரக்ட் பண்ணியிருக்கேன் ஆனால் ஸ்டார்ட் கட் அதாவது ஸ்டார்ட் கேமரா ரோல் சவுண்ட் ஆக்ஷன் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது முதல் முதல்ல அவருக்கு தான் அது எப்படின்னா பெத்தவ மனசுல ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணாங்க நம்ம ராஜ்கிரண் சார் தான் ப்ரொடியூசரு அந்த படத்துக்கு கதை வசனம் வந்து கஸ்தூரி ராஜா அந்த படத்துல வந்து நான் அசோசியேட் டைரக்டர் ஆனாலும் நான் தான் ஷார்ட் ஆக்ஷன் சொல்லணும் ஷார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்லணும் காரணம் வந்து அவர் ஹீரோ அண்ட் டைரக்டர் அந்த படத்துல அந்த படத்தில் டைரக்ட் பண்ணி ஹீரோவாக நடிக்கிறார் ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் என்ன முதல் முதல் சார் யாரு சார் ரவி நீ எத்தனை பேர் பண்ணியிருக்க நீ பா சார் கேமரா சொல்லணும் நீ தான் ஆக்ஷன் சொல்லணும் நான் நீ ஆக்சன் சொன்னால் தான் நடிப்பா அப்படின்ட்டாரு அதுதான் என்னுடைய பிள்ளையார் சொல்லி அதுக்கப்புறம் வந்து ஒரு பக்கம் ராஜ்கரண் சார் வந்து ஹீரோவாக நடிச்சிட்டாரு அதுக்கப்புறமா கஸ்தூரி ராஜா டைரக்டர் ஆகிட்டாரு அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் புரியாத பகுதியில் டைரக்டர் ஆகிட்டேன் இப்படி வந்து நான் எப்படி வந்து ஒம்பது வருஷத்தில் வந்து ஒரு ஆன்டி சென்டிமெண்ட்டாக இருந்தனோ அது அப்படியே அவர்கிட்ட போனதுக்கப்புறம் எல்லாமே சென்டிமெண்ட்டாக ஆயிடுச்சு அப்படி ஒரு ராசியான ஒருத்தர் அதுக்கப்புறமா நான் டேரக்டர் டேரெக்ஷன் பண்ணி இது பண்ணும்போது நடுவில் அவரை வச்சு ஒரு படம் பண்ண வேண்டியது அதுக்கு ஸ்கிரிப்ட் ஷூட்லாம் கூட எடுத்தாச்சு ஆனால் வேறு சில கால அந்த படம் எடுக்க முடியல அப்புறம் அனுபவம் சார் பண்ணாருன்னு நினைக்கிறேன் அது படம் காலையெல்லாம் அது நம்ம அது அனுமோகன் சார் பண்ணார் அப்போ நிறைய படங்கள் நான் மூணு மாதத்துக்கு ஒரு படம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன் ஸோ இதுதான் எனக்கும் ராமராஜன் சாருக்கும் உரிய அந்த அந்த பந்தம் இந்த படத்தில் நம்ம ராகேஷ் வந்தார் கதை சொன்னார் அது மாதிரி என்னென்னா கண்டிப்பாக ராமராஜன் சார் படம்னா ஒன்று ஒரு நாள் இருந்தால் கூட ஒரு கஷ்டத்தை கூட நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் அவர் படம் பண்றாரு அப்படின்ட்டு யாரும் வந்து அவர் தப்பா கிடைக்காதுங்க என்ன இப்படி நடக்கிறாரு இப்படி இருக்காருன்னு சொல்லி அவருக்கு அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் அப்படி இருக்காரு இருக்காரு அப்படின்றதுக்கு காரணமே வந்து அந்த ஆண்டவனுடைய அருள் தான் அது நிறைய பேர் சொல்லுவாங்க ஜெயலலிதா மேடம் ஹெல்ப் பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு எல்லாத்தையும் மேலே ஒரு அருள் ஒன்று இருக்குல்ல அந்த அருள்னால தான் இன்னைக்கு அவருக்கு இருக்காரு ஆண்டவன் அருள் தான் அப்படிப்பட்ட ஆக்சிடென்ட் அது அந்த கார்ல இவர் கூட போனவங்கலாம் இறந்துட்டாங்க அதை மிஞ்சி தப்பிச்சு இப்படி வந்து நலிச்சு மறுபடியும் ராஜா சார் பாட்டை அவர் பாடணும்னு எழுதி நீட்டியூஸ் பண்ணிட்டு நான் கொடுத்துறேன் அப்புறம் இந்த படத்தில் ராகேஷனுடைய டைரக்ஷன் பத்தி நான் சொல்ல வேணாம் அவர் வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டைரக்டர் மாதிரி தான் அதில் முதல் படமா அது மூணாவது படம் பட் அதெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டைரக்டர் எப்படி வேலை வாங்குவாங்களோ அப்படி தான் அப்படி தான் இப்போ கூட வேலை வாங்க ராம்ராஜன் சார் ராம்ராஜன் சார் வந்து புனிவாதமாக இல்லை ரவிக்குமார் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேசணும் அவரை பற்றி நான் அவங்க பேசணும் நான் முதல்ல பேசுகிறேன் அப்புறம் நீங்கள் பேசிட்டீங்கன்னா அது இது அதாவது அதுதான் டைரக்டர் நீங்கள் பேசுறீங்கன்னா அந்த சாம் போயிடும் இன்னைக்கு யார் ஹீரோ இந்த ஸ்டேஜுக்கு இன்னைக்கு யார் ஹீரோ ராமராஜ் சார் அவரும் கடைசியெல்லாம் பேசணும் அப்போ தான் சார் அது இருக்கணும் நான் வந்து இதுக்கப்புறம் ஒரு மூணு ஃபங்க்ஷன் போனோம் ஈஸியாக இல்லை எங்களோ மகாபலிபுரத்துக்கிட்டலாம் போனோன்றதுனால நான் அதை பேசிட்டு முன்னாடி போகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அத பர்மிஷன் வாங்கிட்டு வந்தேன் இங்கேயும் ஒரு டேரக்டர் அவருடைய திறமை காமிச்சு சார் ஆனால் ட்ரெயிலர் பார்த்தேன் ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு கிரிப்டிங்காக இருக்குது அப்படி இளையராஜா சார் அந்த குழந்தை சாங் வந்து சூப்பராக ஒரு வாட்டி கேட்கும் போதே அது மனசில் பறிஞ்சிடுச்சு அவர் இன்னைக்கு வரல அப்படின்னா அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்குது அது வந்து ஒன்று எலெக்ஷன் டைம் ஒன்று இந்த ஏரியா இந்த கூட்டம் அதெல்லாம் வந்து அது இல்லாமல் அவங்க வீட்லேயே ஒரு சம்பவம் நடந்தது அதை மீறி வந்து அவர் ஒரு இப்போ ஒரு விழாவுக்கு போயிருக்காரு அதில் கூட நான் அவர் பேசலை இல்லை ஸோ அவர் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும்போது வேண்டாம் ஓகே பட்டு படத்தை நல்லபடியாக கொடுத்தாரு மறுபடியும் அடுத்த படம் போகிற படத்துலேயும் அவர் தான் இசை சேவைக்க போகிறாரு அப்போ பார்த்து ஒரு நபர் அதுக்கப்புறம் நண்பர் இப்போ என்னுடைய இயக்குனர் எல்லாத்தையும் மீறி என்ன இன்றைக்கு வந்து இந்த புதுப்பாட்டு அப்புறம் ப்ரொடியூசர் மதி வெரி குட் நல்ல அவரை பற்றி சொல்லி அவரை எல்லாம் இருக்கு இல்லை ஒரு மாதிரி ஹிந்தி செயலில் இருக்கார் அப்படின்னா அப்புறம் இந்தி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட எல்லாம் ஹிந்தி தான் பேசிகிட்டு இருந்தாங்க அவர் வந்து ராமராஜன் சார் ஃபேன் சரி ஓஹோ ரொம்ப ஏசி போடலன்னு சொல்லுவாங்க இது கொடுத்து பிரயோஜனம் ஸோ அந்த மதிக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும் அதாவது ராமராஜன் சாரி வச்சும் பண்ணணும் ராகேஷ் வச்சும் பண்ணணும் அப்படின்னு கூறி இதில் நடித்த அத்தனை பேருக்கு இதில் பார்த்த இந்த ரெண்டு மூணு எம்எஸ் எம் எஸ் பாஸ்கர் எம் எஸ் பாஸ்கர் அண்ட் ராதாரவி சார் ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஒரு எவ்வளோ ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது பாருங்கள் அதில் நல்லா தெரியுது அதெல்லாம் அவர் ஃபேமிலியாக அவங்க ஏதோ இருந்திருக்காங்க அதுக்கப்புறமா வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது அதுக்கப்புறமா வந்து ஒரு பேங்கே கடத்துறாங்க என்ன கதை போச்சு என்ன போச்சு நீ தான் ட்ரெயிலரில் இது கூட புரியாதப்பா புரியாதா உங்களுக்கெல்லாம் ஆனால் எப்படி எதை கடத்துனாங்க எப்படி இதெல்லாம் சமாளித்தாங்க எதுக்கு நான் உள்ள வந்தேன் நான் அவரை பிடிச்ச நான் இல்லையா எல்லாம் எவ்வளோ இருக்கு விஷயங்கள் இல்லையா பாட்டுலாம் இருக்குல்ல

Contact 90437 உங்கள் ராஜேந்திரா சிங் கோலாகல மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடிவில்லை ராஜேந்திரா நேரு வீதி பாண்டிச்சேரி